எடுத்துட்டியா? ம். இவன் பேர் ஜோதிஷ். இவன் நல்லா நம்ம சூப்பர் மாதிரி இருப்பான். டேய் வாடா, இங்கே பாரு.
ஒரு ஃப்ரிட்ஜுக்கு ஃப்ரிட்ஜ் எதுக்குன்னு தெரியல.
எதுக்குன்னு தெரியலன்னா இதுக்குள்ளே உக்காந்துக்கோ, நல்லா படுக்கும். அம்மா இல்லை பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி கேன போட வந்தோம் ப்ரோன்னு வச்சுக்கலாம். அடுத்து இந்த ஊஞ்சல் இல்லை, நான் உக்காந்தா ஊந்துருவேன், நம்ம ஜோதிஷ் உக்காந்தா
வாங்க, பக்காவா இருக்கு, பக்காவா இருக்கு. இன்னும் வச்சு ஊந்துரும்,
கம்முன்னு ஊந்துருவேன், மண்டை சதுரி மூளை கீழே விழுந்துடும்.
வச்சு ஊந்துரும் போல இது. ஓகே வாங்க போகலாம்.
என்ன பண்ற நீ?
ஸ்பைடர் மேன் இருக்கிறீங்க.
அடுத்து நம்மளோட ஆஃபீஸ் எடிட்டிங் ரூம் இதுதான். ஆனால் இதுதான் வராண்டா, அதுலேயே நான் எடிட் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
இது ஒரு கோளாறான லேப்டாப் கைஸ்.
நம்ம கைஸ் பார்த்துக்கோங்க.
ஸோ இதுதான் நம்ம சுந்தரோட ஃபோனு. அண்டு இது நம்ம சஞ்சயோட ஃபோனு, பார்த்துக்கோங்க. ஸோ இது நம்ம ஜோதிஷோட லேப்டாப்பு.
இது அப்படியே அப்படியே.
அண்டு
ஸோ இதுதான் கேமராமேனு, நல்லா பார்த்துக்கோங்க கேமராமேன்.
அண்டு இதுதான் என்னோடய லேப்டாப்பு.
வெயிட் பண்ணுற எல்லாத்துக்கும் ஒரு ஸ்லோமோ போடணும்டா.
சைடில் ஏதோ இருக்குதுன்னு பார்க்காதீங்க, என்னோடய ஃபோனோட போஸ் தான் இது.
ஒரு அடுத்து கேளுங்கப்பா கேளுங்க.
ப்ரோ.
பாத்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
இந்த இருக்கு உங்க சீட்டு.
சரி.
அதாவது ரிங் மாஸ்டர் வந்து ஹண்ட்ரட் கே அடிச்சு அடிக்க போகுது. ரிங் அது அதை பற்றி உங்கள் ஒப்பீனியன்
இந்த விழாவிலே ஒன்றை மட்டும் மீண்டும் ஆழ் ஆழ ஆழத்து.
ஏதாச்சும்?
ஹண்ட்ரட் கே அடிக்கிறதுக்கு நான் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறாங்களே.
ஹண்ட்ரட் வியூஸ் அடிக்கிறதுக்கே அங்கே முக்குறாங்க. இப்போ ஆ
அப்படி அடிச்சா கூட இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறாங்களே.
சரி, நீங்கள் உங்கள் அவங்க ஒப்பீனியன் அது சொல்லுங்க. அப்படி அடிச்சு அடிச்சாச்சுனா
ஹண்ட்ரட் கே அடிச்சா ஜாலி தான் எங்களுக்கு.
ஹண்ட்ரட் கே வச்சோன்னா அதில் வர காசு வந்து ஏழை மக்களுக்கு ஹெல்ப் செய்கிறது தான்.
டொனேட் பண்ணுற மாதிரி.
அது ஓகே தான்.
ஆமாம்
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இப்போ ஒரு கேமரா அந்த மாதிரி உங்கள் உங்கள் ஒப்பீனியன் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த காசை வச்சு எதனா வாங்கலாம்.
ஒரு கேமரா வாங்கணும். நாங்கள் அப்போத்துலேருந்து ஃபோன் தான் எடுத்துன்னு இருக்கோம்.
ஆ அதான்
ஒரு கேமரா வாங்கி அதுக்கப்புறமா ஒரு
மக்களே, இப்போ நீங்கள் பார்க்குறது கூட ஃபோனில் தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
ஆமாம், நீங்கள் பார்க்கறது கூட இப்போ ஃபோனில் தான் எடுத்துன்னு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம், கரெக்டு தான்.
ஓகே சரி ஓகே, ஒரு ஒரு செகண்ட். இந்த வாய்ஸ் கோளாறு இதெல்லாம் கேப்டன் தானா?
ஆமாம், அது அதுதான் கேப் கட், அது கேப் கட் தான்.
நான் சொல்கிறேன் கேப்கட் தான். ஆனால் மிச்ச கேப்கட்ல நான் கொடுத்தது கொஞ்சம் சொதப்பலாயிடுச்சு. மிச்ச பேர் நீங்கள் பண்ணுவீங்கல்ல, அது நல்லா தான் இருக்குது.
நீங்கள் கொடுத்த சரியா போச்சுங்க.
அதுவும் இல்லாமல் இந்த
நீங்கள் வந்து என்ன என்ன மிஸ்டேக்னா என்ன மிஸ்டேக்னா நீங்கள் கேப் கட்டில் அப்லோட் பண்ணும்போது, யூடியூப்ல அப்லோட் பண்ணும்போது ஃபுல்லாக ஒரு வாட்டி என்ஸ் பார்த்துட்டு அப்லோட் பண்ணுங்க.
டெம்ப்ளேட் அது இது
பார்த்துட்டு நான் பார்க்காம அப்லோட் பண்ணனால தான் இப்படி ஆயிடுச்சு.
அதுதான் மிஸ்டேக். நீங்கள் எதனா ஷார்ட் ஃபிலிம் அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா ஒரு என்ஸ் பார்த்துட்டு அப்படியே இது பண்ணுங்க. ஓகே கைஸ், உங்களுக்கு விடைபெறுவது fun boys assemble.
சரி Friends,
Thank you. நீங்கள் நீங்கள் இதுலேருந்து நீங்கள் மனமாய் படிப்பு வந்து சீக்கிரமாக இதை விட நல்லதா அப்படின்னு சஞ்சய் சார் எடுப்பார். நீங்கள் ஃபீலே பண்ணாதீங்க. மனமாய் படிப்பு இதை விட ஒரு நல்ல பெஸ்ட்டு வாய்ஸ் ஓவர்லாம் பக்காவாக விடைபெறுவது.
நல்லா பெஸ்ட் வாய்ஸ் செம்மையாக இருக்கும்.
So thank you, thank you, thank you, thank you.
சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அதுவும் இல்லாமல் அந்த கமெண்ட்டும் பண்ணுங்க.
உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, ஷேர் பண்ணுங்க, இல்லை பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுறேன். அப்போ தான் மனமாய் படிப்பு உங்களுக்கு வந்து சேரும், ரீச் ஆகும்.
ஆமாம், அதுவும் கரெக்ட் தான். யாரெல்லாம் மனமா படிப்பேன் ஃபேன்ஸோ அவங்களாம் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க, ப்ரோ வெயிட்டிங் அந்த மாதிரி கூட சொல்லுங்க. சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சிடலாம். பாய். அடுத்த vlogல நம்ம சந்திப்போம்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.